அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும், காஷ்மீரில் தீவிரவாதத்தால் உயிரிழந்த அந்த மக்களுக்காக அஞ்சலி செலுத்தவும் நாம் இந்த மண்ணின் மக்கள் என்கிற அடிப்படையில் ஒன்று கூடி இங்கே நாம் நிற்கின்றோம். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற நம் மீதும் நம் திருச்சபையின் மீதும் அன்பு கொண்ட நமது அன்பு நண்பர், அன்பு சகோதரர் மைக்கேல் ராஜேஷ் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சிறிய அஞ்சலி உரையை.
மக்களுக்கும் நம் தாய் திருச்சபையா கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்களுக்கும் தலைவராக பங்கு தந்தை அவர்களின் சார்பாக இந்த அமைதி அஞ்சலி ஊர்வலத்தை.
அஞ்சலி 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 திரு தந்தைக்கு அஞ்சலி அஞ்சலி அனைவர்க்கும் அஞ்சலி, உயிரிழந்த அனைவர்க்கும் இழந்தவர்களுக்கு அஞ்சலி. அன்பானவர்களே, இந்த மனநிலையோடும் உணர்வோடும் நாம் இந்த அமைதி அஞ்சலியில் நாம் வரிசையாக செல்வோம். இருவர் இருவராக செல்வோம். முதலில் பதாகை பிடித்தவர்கள்.
திரு தந்தைக்கு அங்கே மீண்டும் ஒரு முறை அஞ்சலி அஞ்சலுக்காக அவர்களோடு அந்த குடும்பத்தாரோடு மண்ணின் மக்களாக நாம் உடன், இந்த சமூகத்தின் மக்களாக நாம் உடன் இருக்கிறோம். அமைதியை விரும்புகிற மக்களாக உடன் இருக்கிறோம் என்பதை இழந்தோர்க்கு அஞ்சலி பாடுவோம். அஞ்சலி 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 உயிரிழந்தோர் அஞ்சலி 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 உயிரிழந்தோர்க்கு அஞ்சலி பாடுவோம். அஞ்சலி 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 உயிரிழ அஞ்சலி உயிரிழந்தோர்க்கு அஞ்சலி. சேர்த்து பாடுவோம். உயிரிழந்தோர்க்கு அஞ்சலி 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 திரு தந்தைக்கு அந்திரு தந்தைக்கு அஞ்சலி உயிரிழந்தோர்க்கு. சிறிய அவர்களது அஞ்சலியையும் அவர்கள் செலுத்த இருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்குரிய கவுன்சிலர் திருமதி கோகுலவாணி சுரேஷ் அவர்களையும் நம்முடைய துணைவர் அன்பு அஞ்சலியை நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு இப்போது அளிக்கின்றார்கள்.
மாலை நேரத்தில் போப்பாண்டவரின் ஆன்மா சாந்தி அடைய அனைவரும் பிரார்த்திப்போமாக. அவர் நல்லபடியாக நல்ல இடத்தில் இறைவனை நோக்கி செல்ல நாம் அனைவரும் பிரார்த்திப்போம்.
திரு தந்தைக்கு அஞ்சலி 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 திரு தந்தைக்கு அஞ்சலி.